எம்ஜிஆரும் மோடியும் பல ஒற்றுமைகள் இருப்பதாக அண்ணாமலை கூறிய நிலையில் இருவரும் மாபெரும் தலைவர்கள் என ttv dinakaran தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் இருவருக்கும் மலைக்கும் மடுவுக்கும் வித்தியாசம் இருப்பதாக jayakumar கூறியுள்ளார்.
புரட்சித் தலைவர் அவர்களும் மோடி அவர்களும் மாபெரும் மக்கள் தலைவர்கள். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் போன்று இன்றைக்கு இந்தியா முழுவதும் மக்கள் மத்தியில் மக்கள் ஆதரவோடு இன்றைக்கு ஒரு பெரிய தலைவராக இருக்கக்கூடிய மோடி என்பது உண்மை.
புரட்சி தலைவரை பொறுத்தவரையில் அவரோடு யாருமே ஒப்பிட முடியாது. ஒப்பிட முடியாத அளவிற்கு ஒரு மாபெரும் தலைவர் என்று சொன்னால் வரலாற்றிலே முத்திரை பதிக்கக்கூடிய தலைவர் சொன்னால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். ஜாதி சமயம் பார்க்கல, வேறுபாடு பார்க்கல, அதே போன்று மத ரீதியான அரசியல் பண்ணல. மடுவுக்கும் மலைக்கும் உள்ள வித்தியாசம், மடு எங்க மலை எங்க, மடுவுக்கும் மலைக்கும் உள்ள வித்தியாசமாகத்தான் மோடி எம்ஜிஆர் பார்க்க முடியும்.